வணக்கம் உறவுகளே. இந்த அண்ணாவை நான் முதல்ல ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். இவருக்கும் வந்து இவற்றை முழு விவரமும் நான் போடுவேன். இவருக்கும் வந்து வாழ்வாதார ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இவர் வந்து முன்னாள் போராளி. இவர் வந்து என்ன கேட்குறாருன்னு சொன்னால், கடை இருக்காம், கட்டின கடை இருக்காம். புற நினைக்காதீங்க, நான் இப்படி காட்டுறேன்டா யாரும் இதாக நினைக்காதீங்க. உண்மையான ஒரு பிரச்சனைகள் சூழ்நிலைகள் தான் நான் காட்டுறேன். கண்டிப்பாக பாருங்க. உதவிகள் வந்து கிடைக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக அந்த உதவிகளை கொண்டு சேர்ப்பேன். நீங்கள் கதைங்க, நீங்கள் கதைக்கிறான் நல்ல.
ம்.
இப்போ நான் கேட்குறத விட இவேல் இவேல் கேட்குறான் நல்ல.
பிள்ளைகள் எத்தனைன்னு சொல்லி
ம்.
இதாக வச்சு
கதைங்கப்பா,
எனக்கு
பிள்ளைகள் எல்லாம் சொல்லி
சொல்லி கதைங்க.
எனக்கு 3 பிள்ளைகள் இருக்குது.
ரெண்டு பொம்பளை
2 பேர் பொம்பளை பிள்ளைகள் திருமணம் ஆகிட்டாங்க. ஒரு பிள்ளைக்கு மூத்த பிள்ளைக்கு வீடை கொடுத்துட்டு நான் கடைக்குள்ள தான் இருக்கிறேன்.
அது வீட்டை பிள்ளைய கொடுத்துட்டாரு.
ஓகே ஓகே, அது பிரச்சனை கால் இல்லை. நீங்கள் கதை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தேவைன்றதை கேளுங்க.
இருக்கிறேன். இப்போ எனக்கு கடை இருக்கிறபடியாக எனக்கு கடைக்கு பொருள் தந்தால் கடையை நடத்தக்கூடிய மாதிரி இருக்குது.
கடைக்கு சாமான் போட்டு பலசர கடை அப்படியா?
ஓ ஓ பலசரக்கு கடை
மகள்
பலசர கடை, ரைட்.
கட்டின ஆக்களே இருக்குது சாமானம்.
வேறு உதவி திட்டம் வந்து அண்ணாக்களையே தொடர்பு படுத்தி விடலாம், சரியா? இது வந்து உதவி திட்டங்கள் வந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக இவைகளுக்கு வந்து உங்களோட கடையிலேருந்து சாமான் போடுற மாதிரி செய்யலாம். அந்த அண்ணாக்கள் நிற்கணும் என்னோட இந்த உதவி இந்த இந்த சாமான் தந்த அண்ணாக்கள் எது அவையில் நிற்கணும். அடிக்கடி துண்டு வாக்குறேன்னு நினைக்காதீங்கப்பா, எனக்கு பேர் தானே சீலண்ணா.
ம்.
சீலண்ணா அந்த உதவி திட்டம் கொடுக்க வந்த இடத்துல இந்த வீடியோக்கள் எடுக்கிறேன் நான். இவைகளுக்கு சாமான்கள் பலசராய் சாமான்கள் பண்ணுறேன்டா இந்த முன்கூர் நான் வீடியோ ஒன்று போடுவேன், அதில் பார்த்து வேண்டலாம். அதில் அவற்றை கடை நான் போடுவேன், அவையிலேயே தொடர்பு படுத்தி விடலாம். இப்போ எல்லாத்தையும் இதண்ட தேவையில்லை, நான் ஈஸியாக எல்லாம் செய்து விடலாம். உதவி திட்டம் கண்டிப்பாக வந்து சேர்ந்தால் நான் இவைகளுக்கு வந்து கொண்டு வந்து கொடுப்பேன். வேறு என்னென்ன வேறு வேறு
மற்ற மகள் மனுஷனை விட்டுட்டு தான் இருக்கிறார்.
மகள் வந்து இல்லை
அவையில் சரியாக்கா எல்லாத்தையும் வந்து ஒரே நேரமாக கேட்டு
இல்ல அவன் மகளுக்கு ஹாஸ்பிட்டல் ஆண்டா அதுக்கு தான் சாமான் எடுக்க வந்திருக்கா.
இல்லை, தான் சாமான் எடுக்க வந்தாங்க, சாமான் எடுக்க வந்தாங்க.
மகளுக்கு சாமான் எடுக்க வந்திருக்கா.
மகள் சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் சில இதுகள் வந்து நான் கண்ணால் பார்க்காமல் சில இது செய்கிறேன் இல்லை, உண்மையாக சொல்கிறேன்.
ஒரு புள்ள இருக்கு, ஒரு பிள்ளை செய்யல. சரியோ?
சில சில இதுகள் வந்து நான் அப்படித்தான்
இல்லை, நீங்கள் பார்க்கலாம் இப்போ பக்கத்தில்
இல்ல நீங்க
இல்லை, அதில்
இந்த இது.
வரைக்கும் அதுல பார்க்கலாம்.
வந்தீங்கன்னா அது பார்க்கலாம்.
சரி, அதில் போவேக்க நான்
அந்த கடைக்கே தான்
போகக்குள்ள பார்க்கலாம்.
பார்த்துட்டு போகிறேன்.
ஓ
இருக்கிறோம் நாங்கள்.
கடைக்குள்ள இருக்கு.
ஓகே உறவுகளே, இதான் எந்த இது. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு உதவி திட்டம் தேவை. எந்த இடம் வந்துச்சுன்னா இது
சாயந்தரம்
சாந்தபுரம் 13ஆம்.
சாந்தபுரம், சாந்தபுரம் 13ஆம் நம்பர் ஒழுங்க, 13ஆம் நம்பர் வீதி.
ஓ ஓ
13ஆம் நம்பர் வீதி. கண்டிப்பாக இவைகளுக்கும் உதவி தேவை. தந்தியல் என்றால் கண்டிப்பாக நான் கொண்டே சேர்ப்பேன். கன பேர் சோதிக்கிறீர்கள் என்னைய, நல்லவனோ கெட்டவனோ எல்லாம் சோதிக்கிறீர்கள். நான் ரெண்டும் தான், நல்லவனும் கெட்டவனும் தான். இந்த உதவியல் செய்கிற இடத்துல நான் நல்லவன், என்ன கெட்டதாரும் நினைக்கிற இடத்துல கெட்டவன், அப்படித்தான் நான் போவேன். கண்டிப்பாக உறவுகளுக்கு உதவி வந்து கிடைக்கட்டும். இது வந்து அவாக்கு அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு மாவீரர்
தனியே இருக்கிறா.
தனியாக இருக்கிறா. இப்போ வந்து சரி, இப்போ வந்து நான் இந்த சாமான் இதை தந்துட்டு போகிறோம்.
சாப்பாடு கூடி வழி இல்லாம இருக்கிறா. அதே நானு
சாப்பாடு இல்லை. ஒரு மாத்தையில 3 கிளினிக் நடக்குது. கலரம், ப்ரெஷரு, வலிப்பு வாரது,
மாசம் மாசம் எதுவும் தர
சாப்பாட்டுக்கு இது இல்லை.
ம்.
ரொம்ப சத்தான மாவுகள் அது வாங்கி குடிக்கிறதெல்லாம் குளிசைகள் எல்லாம் அளவுக்கு தந்திருக்கிறாங்க. குளிசையை போட்டால் ஒன்றும் தெரியாமல் எங்கேயும் மயங்கி சாப்பாட்டுக்கு இல்லாமல் நேற்று முன்னாள்லாம் சும்மா நான் மட்டும்தான்.
சரியம்மா சரியம்மா. எத்தனை பேர் நீங்கள்? ஆ சரி, நான் வந்துருக்கடா சத்து புள்ள தத்தெடுக்கிறீங்களா வாரேன் நான்.
ஓ ஓ ஓ சொல்லிடுங்க.
சரி, அப்படியெல்லாம் இல்லையம்மா. பாப்போம், உதவி திட்டங்கள் எதுவும் வந்தா இப்போ உங்களுக்கு அந்த துருவா இதாண்டா அடிங்க வேலுக்கு வர உதவி திட்டங்கள் விரைக்கியாச்சும்.
ஆ ஆ
ஒரு சிலர் வந்து உண்மையை சொல்லணும், ஒரு சில அண்ணாக்கள் வந்து ஒரு குடும்பத்துக்கே 1 2 உதவி திட்டமும் தெரியும். சில உங்களுக்கு இப்போ ஒரு ஆளுக்கு வந்து அப்படி எனக்கு வந்து இன்னும் கிடைக்கல, கிடைக்கும் எப்போவாச்சும் வந்து தம்பி இந்த குடும்பத்துக்கு கொண்டு இந்த உதவியை கொடுங்கோண்டு 2 உதவி திட்டம் வந்தால் கூட அவைகளுக்கு ஒன்று காணுமெண்டா ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை உங்கள்கிட்ட தாரேன்.
எனக்கு எந்த கிணறு
சரியா?
எந்த கிணறு அடி வார்த்தையில் எந்த மூக்கை போட்டுட்டு ஓடுவீங்க.
ஏன்?
இடிஞ்சு இடிஞ்சு இடிஞ்சு
அதற்கு கிணறு வந்து
ஆ இங்கே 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 அவன் இந்த கிணறு பார்த்து நான் இடிஞ்சுதான் இருக்கு.
கஞ்ச இது இது இல்லை, இது மாதிரி இல்லை.
ஆ
இது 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 கஞ்சி.
அவ கஞ்சல் எல்லாம் போட்டு மூடுறாவ.
சரி, இப்போ எனக்கு வந்து இதுகளுக்குள்ளே ஓடி திரிஞ்சு கொடுக்க கொஞ்சம் டைம். நான் ரெண்டே ரெண்டு நாள் தான் உதவி திட்டம் செய்கிறேன்.
ஆ
நான் இவேலுக்கு இப்போ போடுற இவேலுக்கு உதவி திட்டம் எதுவும் வந்தால் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் உங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன், சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். வந்தால் கண்டிப்பாக நான் அந்த உதவியை வேலுக்கு விரையக்குள்ளே உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன உதவியை நான் கவர் பண்ணி தாரேன்.
ஆ சரி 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 சரி.
சரியா? ஓகே, நல்லா இருங்க.
ஆ சரி.
சரி சரி. வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் ஒரு உதவி திட்டம் ஒன்று கிளிநொச்சி வந்து அன்னாரால் உதவி செய்தது. அவற்றை இது வந்து சீலண்ணா கிளிநொச்சியில் இருக்கிறார், ஆஸ்திரேலியாவில் இப்போ இருக்கிறார். அவற்றை உதவியால் வந்து நான் இந்த 4 பேருக்கும் பொதி கொடுக்க வந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னால் அதில் காட்டுங்க அவருக்கு. அவர் வந்து ஒரு முன்னாள் போராளி. அவருக்கு வந்து இயலாது.
ஆஸ்பத்திரியில்
இது காட்டுறது
கடைக்கு
இதை இது இப்படி தான் இருக்குது. இவருக்கு வந்து இந்த கை வந்து இதாண்டாது. இப்படியானாக்கள்லாம் எனக்கு முக்கியம். நான் அப்படியே தான் தேடி வந்து கொடுப்பேன். ரைட். அவருக்கு வந்து இந்த காலம் மடியாதான். ஆ மடியாது.
வேலுக்குள்ள
ஓகே ஓகே ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த நட்டு வச்சு ஸ்க்ரூ கலந்து.
ஆ ஆ ஆ ஆ இது வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக அது இருக்கட்டும்.
இதால சிலது வந்து கொண்டு.
அது அது எங்களுக்காக தண்ட வேண்டாம். மற்றது வந்து இந்த அக்கா வந்து பாரு, நான் அவர்கிட்ட அடுத்த இதாக போவோம் அப்படியே. இந்த அக்கா வந்து இவா முன்னாள் போராளி. இவா வந்து இந்த வீடியோ பார்த்து ஒரே ஃபோன் எடுத்து இஞ்சால வாரீங்களோ தம்பி வந்தா உதவி இருந்தாங்க. அவன் வீடெல்லாம் போய் பார்த்தேன், உள்ளுக்கெல்லாம் பார்த்தேன். சமைக்க இன்னும் சமைக்கல. நான் மினக்கெடுத்தவன் விரும்பல. அதுகள்கிட்ட ஒரு கஷ்டத்தை விற்கிற மாதிரி கதைக்கணும் சில பேர். அதால் நான் அதை இதாண்டையில் இது கண்டிப்பாக நான் இவளுக்கு உதவி திட்டத்தை தான் நான் மெயின் பண்ணுறேன். அவன் அந்த கிணறு ஒன்று பிரச்சனையில் இருக்குது. இந்த அம்மாக்களை நான் வந்து எட்டு எட்ட வீடான்னு சொன்னபடியாக நான் இவையில வந்து ஒரே ஒரே இடத்த எடுப்பிச்சு வச்சுக்கணும்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட இதை சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு எதுவும் உதவி திட்டங்கள் எதுவும் தேவையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்க.
எனக்கு அண்ணா உடுப்படுத்து வந்து விற்கிற மாதிரி எனக்கு அது உதவி செய்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். எனக்கு முதலே அந்த இதில் கொஞ்சம் தெரியும் எனக்கு இருக்குது. மனுஷன் இல்லை, 3 புள்ள. அதில் ஒரு ஆளுக்கு அந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர், தலையில் 2 பீஸ் இருக்குது. மற்றவர் இந்த பிரச்சனையில் அவருக்கு கொஞ்சம் இயலாது. நானும் இந்த மற்ற மகனும் தான் நல்லா இருக்கிறோம். அதோட இப்போ நானும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து இப்போ புதன்கிழமை தான் டிக்கெட் வெட்டி வந்தேன். நான் சேலம் நிலையத்து மண்டையில் கிருமி என்று சொல்லி என்னாலையும் ஏழுதில்லை எதுவும் வேலை செய்ய. கிணறெல்லாம் தண்ணி எல்லாம் கொஞ்சம் சரியில்லை.
கிணறு நான் பார்த்தேன். நான் வந்து அந்த அடிப்படை பிரச்சனை பார்த்தேன்.
மற்றது நிறைய பிரச்சனை என்ன வீட்டை சரியான கஷ்டமாக இருக்குது.
நான்
என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. இதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு அந்த உதவியை செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பாக வார நான் சொல்கிறேன். இவாக்கு வந்து உடுப்பு.